Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியை பார்த்து போகும்போது தெய்வ செயல்புரம் சுமாராக திருநெல்வேலியிலிருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர், இருபத்தி எட்டு வராது, இருபத்தெட்டை விட குறைவாக இருக்கும். ஏன்னா வல்லநாட்டிலிருந்தே நமக்கு லெஃப்ட் போயிடலாம். வல்லநாட்டிலிருந்தே வல்லநாட்டுக்கு அடுத்த ஸ்டாப்லேருந்தே நமக்கு வந்து லெஃப்டில் ஏறிடலாம். ஏறி போகும்போது உள்ளக்க காசிலிங்கபுரம் சொல்லிட்டு ஒரு கிராமம், அந்த இடத்துல இருக்குது. தா தாலுக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கில் வரும். ஒரு நூற்றி அறுபது ஏக்கர் நீங்கள் நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம். விவசாயம் தற்சமயம் நடந்துருக்கு. ஊரோடி வீடுகள் நிறைந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த லேண்டோட விலையும் வித்தியாசம். ஏன்னா ஊருக்குள்ளே நான் இப்போ நான் நிற்கிற இடம் வந்து வீடுகள் உள்ள இடத்துல தான் நான் நின்று எடுக்கேன். அந்த இடத்துலேருந்தே தொடங்கி இப்போ நான் கேட்டு பக்கம் வந்துட்டேன். இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஸ்டார்டிங்கில் நான் நின்னது வந்து அந்த வீடுகள் இருந்ததை பார்த்தீங்க. அடுத்து கேட்டுக்கிட்ட நின்று அந்த இடத்த நான் க்ளோஸ்அப் பண்ணேன். அப்போது ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து நான் அதை க்ளோஸ்அப் பண்ணி எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு முக்கால் கிலோமீட்டர் போகும். ஆக ஒன்றரை கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜில் ஒரு நூற்றி அறுபது ஏக்கரும் ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கருமாக நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஏக்கர் மொத்தம். நூற்றி அறுபது ஏக்கரில் வந்து அவங்க ஒரே குடும்பம், அப்பா அம்மா அப்படி ஒரு நாலு கையெழுத்தும், முப்பத்தி ஐந்தில் ஒரு பவரில் ஒரு கையெழுத்து, ஐந்து கையெழுத்தில் இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் ஒன்றரை கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜ், நாலு பக்கமும் வேலி, கொஞ்சம் இடம் மதில், கேட்டு, வீடு, இவ்வளவு அம்சங்களோட ஒரு ஏக்கர் வெறும் பதினைந்தே லட்சம். ஒரு சென்ட்டுக்கு வெறும் பதினையாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து பிளாட்டு போடுறதுக்கு தகுதி உள்ள இடம், பிளாட்டு போட்டு விற்க தகுதி உள்ள இடம். இந்த இடங்களில் பிளாட்டு போக ரொம்ப பெரிய அளவு போகாது. ஆனால் அதுக்கு தகுதி உள்ள ஊரோடு சேர்ந்தக்கூடிய இடம். வாட்ச்மேன் ரூம் ஒன்று நான் கட்டியிருக்காங்க, டெரஸ் பில்டிங். உள்ள ஒரு பத்து ஏக்கர்ல தேக்கு நிற்கிதான்னு சொல்கிறாங்க. நேரு பார்த்தீங்கன்னா தேக்கு தேக்கை ஆல்ரெடி வளர்ந்து அந்த தேக்கை வெட்டிட்டு இது திருப்பி மூட்டிலேருந்து தழுத்து வந்து நிற்கிது, ரீபிளான்ட் ஆகும். இது போக உள்ளுக்க வந்து இந்த உளுந்து போட்டு விட்டுருக்காங்க தற்சமயம். ஸ்டேர்கேஜ் போட்டு மேலே மாடிக்கு போகிறதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட். மூணு கிணறு இருக்குதுங்க. மூணு கிணறு, வற்றாத மூணு கிணறு, மூணு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல செம்மண், விவசாயத்துக்கும் பெஸ்ட்டு இடம். அந்த மாதிரி ஒரு இதில் இருக்குங்க. விலை வந்து உங்களுக்கு ரொம்ப சீப்பாக வந்துருக்கு. இந்த மாதிரி விலை வந்து ஊருக்குள்ளெல்லாம் கிடைக்காது.
ஏன்னா ஊரோடு சேர்ந்து இருக்குது பார்த்தீங்களா. கரெக்டாக ஃபோர் வேலேருந்து உங்களுக்கு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டர் ஒரு வழியாகவும், இந்த லேண்டோட இன்னொரு பகுதியில் போய் நின்று பார்த்தா இந்த ஃபோர் வேக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் உள்ளோம். அப்படியே உங்களுக்கு வல்லநாடு வந்து ஏறிடலாம். நான் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் கொஞ்சம் காணிக்கிறேன். ஒன்றரை கிலோமீட்டர் எடுக்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு காட்டு மரங்களும் நிறைய நிற்கும். நீங்கள் பார்க்கிங்களா, அங்கங்கே காட்டு மரங்களும் நிறைய விட்டுருக்காங்க. எஸ்எஸ் வந்து அந்த மாதிரி ஒரு சோலார் சிஸ்டம் போனோன்னா எஸ்எஸ் வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டரில் கொம்புக்காரணத்தை வந்து நமக்கு டச் ஆகும். Hundred ten bar thirty three K V இல்லை உங்களுக்கு வந்து இது பக்கமாக இருக்குது. இனி இதை இது வந்து நான் இப்போ சொல்கிறது ரோடு வழி. இதுவே நீங்கள் குறுக்க ஷார்ட்டாக கொண்டு போனால் இன்னும் மைலேஜ் குறையும் எஸ்எஸ்க்கு. ஸோ இவ்வளவு குறைந்த கையெழுத்து, இவ்வளவு நல்ல ஒரு செழிப்பான செம்மண், வீட்டு மனைகளுக்கோ விவசாயம் செய்வதற்கும் எல்லாத்துக்கும் உகந்த இடம். இது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கால் பண்ணலாம். பாருங்கள், ஃபோர் வே டச்சில் வந்துட்டோம். வல்லநாடு பக்கம் வந்து ஏறணும். ஓகே, நல்ல ஒரு இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள், காணிக்கிறோம். விலையை வந்து ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. Okay, thank you.